முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து மதுரை மாநகராட்சி மற்றும் அரசு கள்ளர் பள்ளிகளில் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் மாணவ மாணவிகளுடன் அமர்ந்து உணவருந்தினார். நாட்டிலேயே முன்னோடி திட்டமான முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை மதுரை ஆதிமூலம் மாநகராட்சி தொடக்கப் பள்ளியில் தமிழக முதலமைச்சர் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் இத்திட்டத்தினை செயல்படுத்தும் வகையில் ரூபாய் முப்பத்தி மூன்று கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நானூற்று பதினேழு மாநகராட்சி பள்ளிகளில் நாற்பத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஒரு மாணவர்கள், நூற்று அறுபத்தி மூன்று நகராட்சி பள்ளிகளில் பதினேழாயிரத்து நானூற்று இருபத்தி ஏழு மாணவர்கள், எழுநூற்று இருபத்தி எட்டு வட்டாரம் மற்றும் கிராம ஊராட்சி பள்ளிகளில் நாற்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஆறு மாணவர்கள், இருநூற்று முப்பத்தி ஏழு தொலைதூர மலைப்பிரதேச பள்ளிகளில் பத்தாயிரத்து நூற்று அறுபத்தி ஒரு மாணவர்கள் என மொத்தம் ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து பள்ளிகளில் தொடங்கப்பட்டு ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து தொன்னூற்று ஐந்து மாணவர்கள் இத்திட்டத்தின் மூலமாக பயன்பெறுவார்கள். மாணவ மாணவியர்கள் பசியின்றி பள்ளிக்கு வருதல், ஊட்டச்சத்து குறைபாட்டினால் பாதிக்கப்படாமல் இருத்தல், ஊட்டச்சத்து நிலையை உயர்த்துதல், பள்ளிகளில் மாணவர்களின் வருகையை அதிகரித்தல், வேலைக்கு செல்லும் தாய்மார்களின் பணி சுமையை குறைத்தல் ஆகியவற்றை முக்கிய குறிக்கோளாக கொண்டு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தினை சிறப்பாக செயல்படுத்திட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நகர்ப்புற நிர்வாகம், தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம், பள்ளிக் கல்வித்துறை, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை ஆகிய துறைகளின் அலுவலர்களை கொண்ட மாநில, மாவட்ட மற்றும் பள்ளி அளவிலான கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு இத்திட்டம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் முதற்கட்டமாக மதுரை மாநகராட்சி இருபத்தி ஆறு தொடக்க பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் சுமார் இரண்டாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி ஆறு மாணவ மாணவிகள் பயன்பெற்று வருகிறார்கள். மேலும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் இரண்டாம் கட்டம் மற்றும் மூன்றாம் கட்டமாக விரிவாக்கம் செய்யப்பட்டு மொத்தம் எழுபத்தி மூன்று பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் இத்திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மொத்தம் ஏழாயிரத்து நூற்று தொன்னூற்றி ஏழு மாணவ மாணவிகள் பயனடைந்து வருகின்றனர். மதுரை மாநகராட்சியின் பள்ளிகளில் மட்டும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் மாணவ மாணவிகளுக்கு உணவுகள் வழங்கும் பணியில் நூற்றி இருபத்தி ஆறு தன்னார்வலர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுக்கு மதுரை மாநகராட்சியின் சார்பில் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு மதிப்பூதியமாக வழங்கப்பட்டு வருகிறது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் மூலம் மதுரை மாநகராட்சி ஆரம்ப பள்ளிகளில் மாணவ மாணவிகளின் சேர்க்கை விகிதம் அதிகரித்துள்ளது. மாணவ மாணவிகள் மிகுந்த ஆர்வத்துடன் பள்ளியில் சேர்ந்து பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் மதுரை மத்திய சட்டமன்ற தொகுதி வார்டு எழுபத்தி ஆறில் உள்ள மேலவாசல் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி மற்றும் அமைச்சர் அவர்களால் கடந்த ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலை உணவு திட்டம் விரிவாக்கம் தொடங்கி வைக்கப்பட்ட மதுரை மாநகராட்சி வார்டு தொன்னூற்றி மூன்று முத்துப்பட்டியில் உள்ள அரசு கள்ளர் உயர்நிலைப் பள்ளியிலும் காலை உணவு திட்டத்தை ஆய்வு செய்தார்.